அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள்னு சொல்லலாம். நாளைய நாளில் நமக்கு சனி பிரதோஷமும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தந்தேரஸ் வந்து இருக்குது. தந்தேரஸ் அப்படின்னா தன திரையோதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய திரையோதசி திதியை தான், அதாவது பதிமூன்றாவது வரக்கூடிய திதியை தான் தந்தேரஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் தான் தன்வந்திரி பெருமாள் வந்து அவதரிச்சார். மேலும் இந்த தந்தேரஸ் நாளில் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறது, தங்கம் வெள்ளி முதலான பொருட்களில் ஏதாவது ஒன்றாவது வாங்குறது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தந்தேரஸ் நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் குறித்து ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நாளில் ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் நாளைய நாளில் யமதீபம் ஏற்றக்கூடிய முறை குறித்தும் தனி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக எளிய முறையில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது எப்படி என்பதற்கான ஒரு பதிவும் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களில் நாலு வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் மீதியும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா நான் ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்துட்டு டிஸ்பிளேல வரும். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பார்த்து பலனடையலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுறது வழக்கம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குளியல் முறையை நாளைக்கு தமிழ் மாதத்தின் முதல் தேதி அப்படின்னு நீங்கள் கணக்கெடுத்துட்டு குளிக்கிறதுனா காலையில் வந்து குளிச்சுக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு தந்தேரஸ்க்கு உண்டான பலனும் வந்து கிடைக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைமை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு நமக்கு இந்த திரையோதசி திதியானது மதியம் ரெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கும்போது தான் தொடங்குது. இது ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே குளிக்கிற மாதிரி இருந்தால் அது வந்து தந்தேரஸ் குளியல் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நாளைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை வந்து வீட்டில் செய்வாங்க. இப்போ பூஜை செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பெண்கள் வந்து குளிச்சுட்டு தான் வந்து செய்வாங்க. அந்த மாதிரி குளிக்கும்போது நீங்கள் டைம் பார்க்குறீங்க, அப்போ வந்து ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிற இந்த குளியல் முறையை இதுக்கான குளியல்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் அந்த நாளை நீங்கள் தவற விட்டவங்க, அதாவது நாளைய நாளில் இந்த மாதிரி குளிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு குளிங்க. மதியம் மூணு மணி நாலு நிமிஷத்துக்குள்ளார இந்த குளியல் முறையை வந்து எடுத்துக்கோங்க. அதிகப்படியான பலன் தான் அப்பவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குளியல் முறையை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக எடுத்துக்கலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் நாளைய நாளில் இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் அளவுக்கு சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஏதாவது ஒன்று நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க.
அதில் நம்ம ஒரே ஒரு பொருள் தான் சேர்த்த போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள் தான் சேர்த்த போகிறோம். உங்கள் வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது அப்படிங்கும்போது கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரண மஞ்சள் தூளையை வந்து எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் தூள் ஏன் நம்ம சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தன்வந்திரி பெருமாள் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா மருத்துவ கடவுள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கரெக்டாக அவர் அவதரித்த ஜெயந்தி, அதாவது அவருடைய ஜெயந்தி அன்னைக்கு ஒரு மருத்துவ பொருளை நம்ம தண்ணீரில் சேர்த்து குளிக்கிறது சிறப்பு. இப்போ மற்ற பொருட்களை காட்டிலும் இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, மங்களத்தை அள்ளித்தரக்கூடியது. ஒரு சயின்ஸ் படி எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது நோய் தொற்று வராமல் காப்பாற்றக்கூடிய ஒரு மெடிசன்னு சொல்லலாம். மேலும் இது எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள் தான். அதனால தான் இதை நம்ம எடுத்துக்கிறோம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துகிட்டு இப்போ அந்த தண்ணீரில் வந்து இதை நீங்கள் கலந்துருங்க.
அடுத்தது நமக்கு தன ஆகர்ஷணம் வந்து ஏற்படணும், அதாவது பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. இது குபேரருக்குரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அஞ்சு ரூபாய் காசு எடுத்துகிட்டு நீங்கள் இதை பேனா மாதிரி பிடிச்சிட்டு இப்போ தண்ணீரில் நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை வந்து எழுதுங்க. இது குபேரருக்கு உரிய எண். இதை தான் நம்ம தண்ணீரில் வந்து எழுத போகிறோம். அது என்ன நம்பர்னு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். Five four four seven nine five nine, அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். வீடியோவை லேட்டாக பார்த்தவங்க இந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கலாம். இந்த அஞ்சு ரூபா காசு என்ன பண்ணுறது அப்படின்னா இதை நீங்கள் எப்பவும் போல் செலவு பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது உங்கள் கணவர் குளிக்கலான்னு இருக்கிறாரு அப்படிங்கும்போது அவருக்கும் நீங்கள் இதே போல் குளியல் முறையை சொல்லுங்கள். அவராக செஞ்சுக்கிட்டாலும் ஓகே தான், இல்லைன்னா நீங்களே வந்து மஞ்சத்தூள் போடுறது, இந்த நம்பர் எழுதி வைக்கிறது எல்லாம் பண்ணுங்கள். அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னா போதும். இப்போது எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம், பசங்க எல்லாருமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் நாங்கள் போய் போய் குளியலுக்கு பார்த்து பார்த்து பண்ணுறது சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சொம்பு தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. பைப்பில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் அந்த அஞ்சு ரூபாய் காசை பயன்படுத்தி இந்த அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது இந்த நம்பரை வந்து எழுதிருங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் குளிக்கும்போது அந்த பக்கெட் தண்ணீரில் இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆளுக்கு ஒரு அரை டம்ளர் வர மாதிரி இதை நீங்கள் பார்த்து ஷேர் பண்ணி குளிக்கிறது இன்னும் சிறப்பு. மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், நாளைக்கும் நீங்கள் இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாம், நாளானிக்கும் வந்துட்டு நீங்கள் இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாம். சரி, இப்போ குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நாளைக்கு வந்து குளிச்சு முடிச்சுட்டு அடுத்தது லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்வீங்க. அது நீங்கள் எப்பவும் போல் வந்து பண்ணிக்கோங்க. பூஜையெல்லாம் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரையாவது நீங்கள் உங்களுடைய கையில் வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணீரில் எழுதணும் பாருங்கள், அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பதுன்னு குபேரருக்குரிய நம்பர். அதே நம்பரை தான் நம்ம எழுத போகிறோம். பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி எழுதணும். ஏன்னா பச்சை நிறம் குபேரருக்கு உரியது, அதனால் அந்த கலர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இடதுகையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதியில் இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. சரி, இப்போ பூஜை பண்ணுறவங்க அந்த நம்பரை எழுதிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எழுதிக்கலாம். ஏன்னா பூஜை செய்கிறதே உங்களுக்கு வந்து பலன் கொடுத்துரும்.
இல்லை இதையும் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னாலும் இன்னும் இது உங்களுக்கு அதிகப்படியான பலன் கொடுக்கும். அதனால் நீங்கள் கையில் இந்த நம்பரை எழுதிட்டு கூட நீங்கள் பூஜையை வந்து செய்யலாம். லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி, நீங்கள் சாதாரணமாக கூட வீட்டு பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் இப்படி மந்திரம் சொல்கிற மாதிரி இருக்குது, தீபம் ஏற்ற மாதிரி இருக்குது ஒரு ஐடியா அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை அஞ்சு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் விளக்கேற்றி வச்சு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். மறக்காமல் அந்த யம தீபம் வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த காலத்தில் வாழ்க்கையில் அனுபவிக்கிற பல்வேறு விதமான கஷ்டங்களுக்கு காரணம் பார்த்திங்கன்னா முன்னோர் சாபம் மற்றும் கோபம்னே வந்து சொல்லலாம். அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை அதிகரிக்கணும், ஆயுள் விருத்தி ஆகணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அந்த தீபத்தை ஏற்றுவது அவசியம். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் வரும், பார்த்து அதையும் வந்து செஞ்சுருங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.